கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளை, இந்த ஏப்ரல் மாதத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு மாதத்திற்கும் நாம் ஒரு வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு அதை நாம் தியானிக்கிறோம், அதை சொந்தமாக்கி கொள்கிறோம். ஏன்னா பேதுரு எழுதுகிறாரு, இருளுள்ள ஸ்தலத்தில் ஒளியை போல் இருக்கிற அந்த சுடரை போல் இருக்கிற வசனத்தை பிடிச்சிக்கிட்டுங்கிறார். பவுல் பிலிப்பியில் எழுதும்போது ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள். அப்போ நிறைய பேர் இதெல்லாம் அடிக்கடி சொல்கிறேன், இந்த வாக்குத்தத்தத்தெல்லாம் நிறைய பேர் நம்புறதில்லை. ஆனால் நான் நம்புகிறேன், எங்கள் மக்கள் நம்புகிறாங்க. ஏன்னு கேட்டால் அந்த மாதிரி ஒரு ஜீவ வசனத்தை பிடிச்சிக்கும் போது நமக்கு ஒரு பெருத்த ஆசீர்வாதம் வரும். சரி, இந்த ஏப்ரல் மாதத்துக்கான வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னு ஜெபிக்கும்போது ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் மத்தேயு பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்களை உனக்கு தருவேன். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்களை உனக்கு தருவேன். பேதுருவை பார்த்து சொல்றார். பாருங்க, ஒரு பெரிய பேதுரு ஒரு படிக்காதவன், சாதாரண மனிதன், மீன்பிடி தொழில் செய்தவன். அந்த அளவுக்குலாம் அவனுக்கு பெரிய அறிவு இல்லை. ஆனால் கர்த்தர் பாருங்க, அந்த பேதுருவை பார்த்து சொல்றாரு, பரலோக ராஜ்யத்தையே திறக்கக்கூடிய திறவுகோலை உனக்கு தருகிறேன்னு சொல்றாரு. எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. இந்த மாதத்துல ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிற வார்த்தை அதுதான், பரலோக ராஜ்யத்துடைய திறவுகோலை உனக்கு தருவேன்னு சொல்லி இருக்கிறாரு. பாருங்க, அந்த வேதத்துல திறவுகோல் என்பது ரொம்ப முக்கியம். அது எப்ப தெரியுமா தெரியும்? வீட்டுல சாவியை தொலைச்சிட்டு தேடுவோம் பார்த்தீங்களா? எனக்கு இதே வேலை, பீரோ சாவி அங்கே வச்சிடுவேன், அல்ல அந்த சாவி எங்கே வச்சிடுவேன். ஒரு நாள் மெட்ராஸ் சென்னையில் காரில் போயிட்டு எங்கேயோ ஒரு இடத்துல சாப்பிட்டேன், கார் சாவியை வச்சுட்டேன். திருப்பி வந்து தேடணும். அந்த சாவி தொலைஞ்சு போதும்போது தான் அந்த சாவியுடைய அருமை நமக்கு தெரியும். சாவி இல்லாமல் திறக்கவே முடியாது. ஆண்டவர் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர். பாருங்க, லீதியாவுடைய உள்ளத்தை திறந்தார். அப்ப எல்லாம் திறக்கக்கூடிய தேவன் நமக்கு அந்த பொறுப்பை கொடுக்கிறார். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோலை உனக்கு தரேன், நீ எதை கட்டுறியோ அது கட்டப்பட்டிருக்கும், எதை கட்டவிழ்க்கிறியோ அது கட்டவிழ்க்கப்பட்டிருக்குங்கிறார். இந்த வேத புத்தகத்தில் நிறைய திறவுகோலை பற்றி சொல்ல, ஒரு மூன்று திறவுகோலை பற்றி நான் வாசித்தேன். லூக்கா பதினொன்று ஐம்பத்தி ரெண்டில் நியாயசாஸ்திரிகளை பார்த்து ஆண்டவர் சொல்றார், நியாயசாஸ்திரிகள் உங்களுக்கு ஐயோ, அறிவாகிய திறவுகோலை எடுத்துக்கிட்டீங்க, நீங்களும் பயன்படுத்துறதில்லை, அடுத்தவனையும் பயன்படுத்த விடுறதில்லை. அப்போ முதலாவது அறிவாகிய திறவுகோல். இந்த அறிவாகிய திறவுகோல்னா என்ன அப்படின்னா, தேவனிடத்திலிருந்து வருகிற வெளிப்பாடுகள். இதை ரொம்ப பேர் பயன்படுத்துறது இல்லை. பவுல் எழுதுற, அவராலே அவரே நமக்கு ஞானமும் மீட்புமானார். இப்ப இந்த திறவுகோலை யார் பயன்படுத்தினா உங்களுக்கு தெரியும், யோசேப்பு பயன்படுத்தினார். அந்த ராஜா கண்ட சொப்பனத்துக்கு அது பதில், அந்த சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொல்றாரு. அந்த இடத்துல தான் அந்த அறிவாகிய திறவுகோல் பயன்படுகிறது. ராஜா ஆச்சரியப்பட்டான், தேவனுடைய ஆவியை பெற்ற இவனை மாதிரி ஒருத்தன் இருக்கானாப்பா, ச்சே, எங்க தேசத்துல இவ்வளவு அறிவாளி இருக்கிறான், ஞானி இருக்கிறான், கல்தேயர் ஜோசியெல்லாம் இருக்கிறான், ஒரு பயலுக்கும் மண்டையில ஒண்ணுமே இல்லையே. இப்பயும் அப்படிதான் இருக்காங்க. ஆனா தேவ ஞானத்தை மிஞ்சின ஞானம் ஒண்ணும் கிடையாது இந்த உலகத்துல. நான் அடிக்கடி சொல்லுவேன், அறிவை பயன்படுத்துகிற கத்து பிள்ளைகள் யாருன்னா இயேசுநாதருடைய பிள்ளைகள் தான். மற்றபடி அறிவை பயன்படுத்தி என்னென்னலாம் பண்றாங்க, கெடுக்கிறதுக்கு அது வேற. அறிவை பயன்படுத்தி இந்த உலகத்துக்கு ஆசீர்வாதமாக இருந்தவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள். பாருங்க, ஒரு எகிப்து தேசத்திற்கே இந்த யோசேப்பால ஒரு பெரிய ஆசீர்வாதம் வந்துருச்சு. அப்ப என்ன நடந்துச்சு? இது ராஜா பார்த்தாரு, எப்பா நீ தான் நீ தான் இந்த தேசத்தை ஆளணும், மேல உட்கார், தூக்கி உட்கார வச்சுட்டார். அதே மாதிரி தான் தானியேல் ராஜா கண்ட சொப்பனத்தை ஒருவராலும் சொல்ல முடியல, எல்லாரும் குழம்பி போயிட்டாங்க. ராஜாவிட்ட அறிக்கிறானுங்க, ஐயா நீங்க சொப்பனத்தை சொல்லுங்க, நாங்க அர்த்தத்தை சொல்றோம். ம், நான் கண்ட சொப்பனத்தை நீ சொல்லணும். பாருங்க, தானியேல் ஜெபம் பண்றாரு. அதான் அறிவாகிய திறவுகோல். ஆண்டவர் பாருங்க அந்த சொப்பனத்தை வெளிப்படுத்துறாரு. இப்ப ராஜாக்கு ஆச்சரியம், நான் கண்ட சொப்பனத்தை அவன் வெளிப்பாடு எப்படி பெற்றான்? அதான் அவர் சொல்றார் தானியேல், எப்பா ராஜாவே, மறைபொருளை வெளிப்படுத்துகிற தேவன், மறைபொருளை வெளிப்படுத்துகிற தேவன். அறிவாகி அந்த திறவுகோலை பயன்படுத்தி தானியேல் அந்த தேசத்துடைய தேசாதிபதியாய் மாறினான். பெரிய ஒரு அதிகாரத்துக்கு வந்துட்டான். அப்ப கவனிங்க, அறிவாகிய திறவுகோலை பயன்படுத்தினா நிறைய ஆசீர்வாதங்கள். மோசேயை பயன்படுத்தினார், யோசுவா பயன்படுத்தினார். இவங்க எல்லாம் தேவன் நமக்கு பெரிய அறிவை வச்சிருக்கிறார். அது திறவுகோல். அதை பயன்படுத்தினா பெரிய பெரிய சிக்கல்லாம் தீர்ந்து விடும், பெரிய பெரிய காரியங்கள்லாம் நடந்து விடும். ஆனால் யோசுவா கேட்கிறார், ஆண்டவரே எரிகோ அடைக்கப்பட்டிருக்க, என்ன பண்றது? கர்த்தர் சொல்றாரு, ஏழு தடவை சுத்தி வா, ஏழு நாள், ஏழாவது நாள் ஏழு தடவை சுத்தி வாங்க. அந்த இடத்துல ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியை சொல்லி கொடுக்குறாரு ஆண்டவர். இப்போ யோசனை பண்ணி பாருங்க, இந்த அறிவாகிய திறவுகோலை நம்ம பயன்படுத்தினோம்னா ஒரு பெரிய ஆசீர்வாதம். பாருங்க, வெளிப்படுத்தல் மூணாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, தாவீதின் திறவுகோலை உடையவர். மரித்தேன் ஆனால் சாகவில்லை உயிரோடு இருக்கிறேன், தாவீதுடைய திறவுகோலை உடையவர். ஏசாயா இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுல வாசிக்கும் போது தாவீதுடைய திறவுகோலை அவன் மேல வைப்பேங்கிறார். அப்ப அந்த தாவீதுடைய திறவுகோல்னா என்ன அப்படின்னா ஆளுகையை குறிக்கிறது. ஒரு ஆடு மேய்த்து கொண்டிருந்தவன் பாருங்க, ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவன் அந்த தேசத்துடைய ராஜாவா மாறிவிட்டான். இதற்கு அவன் பயன்ப காரணம் என்னன்னாக்கா, நல்ல ஆண்டவரை துதித்து அந்த ஆளுகையை பெற்றுக்கொண்டான். இதான் வேதத்துல பாருங்க, நல்ல பெரிய பெரிய ராஜாக்கள் எல்லாம் இந்த ஆளுகை பெற்றிருக்கிறார். அவங்க ஆளுகை, சாலமோனுடைய ஆளுகை மிக சிறப்பாய் இருந்தது. இதற்கு காரணம் தாவீதுடைய திறவுகோல். இதை பயன்படுத்தணும், அந்த வாக்குத்தத்தங்களை சொல்லணும். தாவீது இதெல்லாம் சொல்லி ஆண்டவரிடத்திலேருந்து அந்த அதிகாரத்தை பெற்றுக்கிட்டார். கடந்த நாள்ல ஒரு சகோதரர் எனக்கு ஃபோன் பண்ணார். ஐயா, நான் வேலை பார்க்குற அலுவலகத்தில் எல்லாம் என்னை நிந்திக்கிறாங்க, என்னை பரியாசம் பண்ணுறாங்க, எனக்கு கீழ்ப்படியில, எனக்கு ரொம்ப தொல்லை கொடுக்குறாங்க, நான் வேலையே விட்டுட்டு வந்துடலாம்னு நினைக்கிறேன். நல்ல நான் சொன்னேன், ஆண்டவர் என்னையா சொல்லியிருக்கிறாரு, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த அதிகாரத்தை உங்களுக்கு தரேன். அப்ப என்ன பண்ண, என்னையா செய்யணும்? நீ ஜோமனு கட்டி அவனை, அவன் வாயை கட்டு, நீ கட்டப்படுகிறது கட்டப்பட்டு இருக்கும், நீ அதை கண்டு கண்டு பயந்துட்டு இருக்காத, அவன் வாயை கட்டு. அப்படி சொன்ன உடனே ஒரு ஒரு வாரம் கழிச்சு ஃபோன் பண்றாரு, ஐயா பாதி பிரச்சனை குறைஞ்சிருச்சு. இப்போ ரெண்டு வாரம் கழிச்சு ஃபோன் பண்றாரு, ஐயா இப்போ எல்லாரும் என்னை கண்டு பயப்படுறாங்க, எல்லாம் எனக்கு கீழ்ப்படுகிறாங்க. பார்த்தீங்களா? காரணம் என்ன? தாவீதின் கோலை திறவுகோலை பயன்படுத்தினதுதான் காரணம். உங்க குடும்பத்துல பல இடங்கள்ல உங்களுக்கு ஆளுகையை கத்த அநேக ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, நீ அநேக ஜாதிகளை ஆளுவாய், அவர்களோ உன்னை ஆளுவதில்லை. அப்ப இதான் தாவீதின் திறவுகோல், இதை பயன்படுத்தணும். அடுத்தது பாருங்க, ஆண்டவர் சொல்றார் வெளிப்படுத்தல் ஒன்று பதினெட்டுல, நான் மரித்தேன் ஆனால் சதா காலம் உயிரோடு இருக்கிறேன், மரணத்திற்கும் பாதாளத்திற்குரிய திறவுகோலை உடையவன்கிறார். அப்ப மரணத்துக்கும் பாதாளத்துக்குரிய திறவுகோலை ஆண்டவர் வச்சிருக்காரு, அதான் நமக்கு தராரு. அப்படின்னா என்ன அர்த்தம் பாருங்க, எலிசா பயன்படுத்தினார். சுனேமியானுடைய பையன் இறந்துட்டான், செத்துட்டான். பாருங்க, அவர் ஜெபம் பண்ணி பாதாளத்துக்கு போனவனை மேலே கொண்டுட்டார். உங்களுக்கு இயேசு தெரியும், நான் மரித்து போன லாசருவை பாதாளத்துக்கு போனவனை கொண்டுட்டார். நாயின் ஒரு விதவையின் மகன் மரித்து போனவனை வெளியே கொண்டுட்டார். யவீருடைய மகள் செத்து போனவளை கொண்டு, இவங்கெல்லாம் பாதாளத்துக்கு போனவங்க, ஆனால் திறவுகோல் இருந்ததுனால வெளியே கொண்டுட்டார். அதே போலதான் பவுல் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஒருத்தன் என்ன பண்றான், மேல் மாடியிலேருந்து கீழே விழுந்து செத்துட்டான்.
பாருங்க என்ன நடக்குது. அந்த பவுல் போய் ஜெபம் பண்ணி அவனை உயிருள்ளவனாய் எழுப்பினான். தபித்தாள் மரித்து போனாள். தபித்தாள் மரிச்ச உடனே ஜனங்களுக்கு தெரியும், இந்த சாவி யார்கிட்ட தான் இருக்குது, பேதுருகிட்ட தான் இருக்குது, திறவுகோல் அவர்கிட்ட இருக்குது அந்த விசுவாசம். இப்போ என்ன நடக்குது? பேதுரு காலன் அனுப்புறாங்க. பேதுரு வராரு, குளிப்பாட்டி வச்சிருந்தாங்க. இப்போ இந்த காலம்லாம் கூலர் பாக்ஸில் வச்சிருப்பாங்க, ஆனால் அவர் அப்படியே படுக்க வச்சிருக்கிறாங்க. பேதுரு ஜெபம் பண்ணி சோர்புறமாக திரும்பி ஜெபம் பண்ணி என்ன பண்ணுறாரு? தபித்தாளே எழுதுங்கிறாரு, உயிரோடு வந்துட்டா. இப்போ இவங்கெல்லாம் அந்த மரணத்துக்கும் பாதாளத்துக்குரிய திறவுகோலை பயன்படுத்தினாங்க. என்னுடைய சாட்சி அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். நான் ஒரு வயதில் மரித்து போனேன். இதே நாகப்பட்டினம் ஆஸ்பத்திரியில் மரித்து போனேன். ஆனால் என்னுடைய தாயார் வீட்டில் கொண்டு வந்து என்னை போட்டு அழுது ஜெபம் பண்ணி செத்து போன என்ன உயிரோடு எழுப்பிட்டாங்க. இன்றைக்கும் ஆண்டவர் அப்படி அநேகரை பயன்படுத்துகிறார். நான் அடிக்கடி என்னுடைய சாட்சியில் சொல்லியிருக்கிறேன், என்னுடைய திருச்சபை மக்கள் அநேக செத்து போனவங்களை உயிரோடு எழுப்பி இருக்கிறாங்க. இது எதை காட்டுதுன்னா, மரணத்துக்கும் பாதாளத்துக்குரிய திறவுகோல். நிறைய விஷயங்களை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அநேக பரிசுத்தவான்கள், ஊழியக்காரர்கள் செத்து போனவங்களை எழுப்பி இருக்கிறாங்க. இப்போ என்னுடைய விருப்பம் அதுதான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படியாவது ஆண்டவர் மரித்தோரை எழும்பி ஆண்டவர் இயேசு மெய்யான தேவனுன்னு நிரூபித்து காட்டணும். அப்ப அறிவாகிய திறவுகோல், தாவீதின் திறவுகோல், இந்த மரணத்துக்கும் பாதாளத்துக்குரிய திறவுகோல், இதெல்லாம் பயன்படுத்துவதற்கு தான் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆனா இப்ப பேதுருவை பார்த்து சொல்றாரு, பரலோகத்தினுடைய திறவுகோல்களை நான் உனக்கு தருவேன்னு சொன்னார். இப்ப பாருங்க, என்ன திறவுகோல், இது எதுக்காக பயன்படுத்தணும் அப்படின்னா, முதலாவது பாருங்க, எலியாவுடைய காலத்துல உங்களுக்கு தெரியும், பாகால் எல்லாம் வணங்கினாங்க. ஜனங்களுக்கு எவ்வளவு சொல்லியும் பாகால் தான் தெய்வம்னு வணங்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப என்ன பண்றாரு எலியா? பாகாலுடைய தீர்க்கதரிசிகள் எல்லாரையும் வரவழைக்கிறார். வரவழைச்சிட்டு என்ன பண்றாரு இருந்தாங்க, உங்களுக்கு ஒரு காளை, எனக்கு ஒரு காளை, நீங்க என்ன பண்ணுங்க, பலிய பலிபீடத்தை கட்டி வச்சு உங்க தெய்வத்தை கூப்பிடுங்க, பாகாலை கூப்பிடுங்க. அக்கினியினாலே உத்தரவு அருளுகிற தெய்வமே தெய்வம். வானத்திலேருந்து அக்கினி வரணும். இப்ப செயற்கையாக நடக்குதுல, புகையை போடுறாங்க, ஒர்ஷிப்பில் அதை போடுறாங்க, இதை பண்றாங்க, நிறைய கொளுத்துறான், தீ மிதிக்கிறான், சரி எதையோ பண்ணிட்டு போட்டோம். ஆனா வானத்திலிருந்து அக்கினி எவனாலையும் கொண்டு வர முடியுமா? அப்ப என்ன நடக்குது? ஆ எலியா சேலஞ்ச் பண்றாரு. எல்லாரும் கூப்பிடுறாங்க, பகல் முழுதும் கூப்பிடுறாங்க, பாகாலே பாகாலேன்னு கூப்பிடுறாங்க. எலியா இட இடையில கமெண்ட் பண்றாரு. என்ன கமெண்ட் பண்ற? நல்லா சத்தமா கூப்பிடுங்க, எங்கேயா வெளியூர் போயிருப்பான், அல்ல அங்க போயிருப்பான், இங்க போயிருப்பான், தூங்குனாலும் தூங்குவான், நல்ல மணி அடிங்க. ஒன்றும் நடக்கலை, சோர்ந்து போயிட்டாங்க. சாயங்காலம் ஆயிடுச்சு. அந்திப்பலி செலுத்துற நேரத்துல ஒரு சின்ன ஜெபந்தான். என்ன ஜெபம்? ஆண்டவரே என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும், அவ்வளோதான். பொட்ட பட்ட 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 பட்டன்னு வானத்திலிருந்து அக்கினி வந்துச்சு. அதை பற்றி நிறைய நம்ம பேசியிருக்கிறோம். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, பகல் பூரா அடித்த வயலில் பத்திக்கிச்சி பத்திக்கிச்சின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக தண்ணியை ஊற்றினார். கொட்டம் கொட்டமாக தண்ணியை ஊற்றி ஒரு ஜெபந்தான். இப்போ எல்லாரும் மண்டிடுறாங்க, கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம்னு சொல்லி. பார்த்தீங்களா? இதான் அந்த பரலோகத்துக்குரிய திறவுகோல், வானத்துக்குரிய திறவுகோல். பாருங்க, அங்கேன்னு பண்ணி அப்படியே அக்கினியை கொண்டு வந்துட்டார். சாலமோன் ஜெபம் பண்ணி முடிக்கிறாரு, வானத்திலேருந்து அக்கினி வருகிறது, மகிமை இறங்குகிறது. இதெல்லாம் எதை காட்டுகிறது என்றால், மக்களை கர்த்தருக்கு முன்பாக மண்டியிட வைப்பதற்காக. இன்றைக்கு ஆண்டவர் இந்த திறவுகோலை நம்ம கொடுக்கிறதுக்கு காரணமே அவரை நிரூபித்து காட்டுவதற்கு, வானத்திலிருந்து வல்லமையை கொண்டு வருவதற்கு. அப்படி நம்ம செய்யும்போது நிச்சயமா ஜனங்கள் மண்டியிடுவார்கள். இப்போ நம்ம நிறைய பாருங்க, பிசாசுகளை விரட்டுறோம், கூட்டம் கூட்டமாக ஒரே மேடையில் ஒரே நேரத்தில் பத்து இருபதுன்னு வந்து உழுவுது, ஜெபம் பண்ணுறோம், அது அது சொல்லிட்டு ஓடுது. அப்போ எல்லாரும் நினைக்கிறாங்க, ஆகா இயேசுங்கிற பேரை சொன்னோடனே என்ன ஓடுது? பிசாசு ஓடுது. அப்போ வானத்திலேருந்து என்ன வந்துருச்சு? ஒரு மகிமை வல்லமை வந்து விட்டது. அப்போ இந்த திறவுகோல் வானத்திலிருந்து அக்கினி வல்லமையை கொண்டு வந்து ஜனங்களை மண்டியிடுவதற்காக இந்த திறவுகோல் பயன்படுகிறது. அடுத்தபடியாய் பார்க்கும்போது மார்க் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தில் பார்க்கும்போது இயேசு இந்த ஊமை செவிடுமான ஆவியுடையனுக்காக ஜெபம் பண்ணும்போது வானத்தை பார்த்து எப்பத்தான்னு சொல்றார். வானத்தை பார்த்து எப்பத்தாங்கிறார். உடனே அவனுடைய வாய் பேசுனா காது கேட்டுச்சுது. பாருங்க, விடுதலை. நிறைய பேர் இன்னைக்கு விடுதலை எதிர்பார்த்திருக்கிறாங்க. அநேக மக்களுக்கு இன்னைக்கு விடுதலை தேவையா இருக்கிறது. அநேக குடும்பங்கள்ல பிரச்சனைகள், அநேகருடைய சரீரத்திலே வியாதிகள், இதெல்லாம் விடுதலை ஆக்குவதற்கு அந்த திறவுகோல் நம்ம கொடுக்கிறார். நம்மளும் ஜெபம் பண்ணும்போது நிச்சயமா வானத்திலிருந்து வல்லமை வந்து ஜனங்கள் சுகமாகிறார்கள். பாருங்க, ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம் வந்துருச்சு, விடுதலை கிடைச்சிருச்சு. அவன் பேசுறவன, அவன் வாய் பேசாதவன் காது கேட்காதவன் பேசுறவன எல்லாரும் நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. பாருங்க, மல்கியா மூணு பத்துல ஆண்டவர் சொல்றாரு, நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மாட்டேன், ஆசீர்வதிப்பேன். வேதத்துல வாசிக்கும் போது ஜனங்கள் பாவம் செய்யும் போது வானத்தை அடைப்பேங்கிறார். வானம் மழை பெய்யாது. எலியா வானத்தை அடைச்சார். இன்னைக்கு ஆசீர்வாதம் வருவதற்கும் வானத்தை திறக்க வேண்டியதா இருக்கிறது. நம்ம ஜெபம் பண்ணி நம்ம ஆசீர்வாதத்தை வரவழைக்க நமக்கு முடியும். நான் எத்தனையோ சாட்சிகளை ஐம்பது வருஷமா அந்த ஊழியத்தில் இருக்கிறேன். நான் போய் கால் வச்சு ஜெபம் பண்ண எல்லா வீடும் இன்னைக்கு ஆசீர்வாதமா இருக்கு.
ஆண்டவர் சொல்ல, நீ எருசலேம் நோக்கி கட்டப்படும் நீ சொல்லுவ. திறப்பானதை அடைக்கிறவர் யார் வீட்டில் கால் வச்சு ஆண்டவரை இந்த வீட்டை ஆசீர்வதின்னு சொல்கிறோமோ அந்த வீடு ஆசீர்வதிக்கப்படுகிறது. இந்த வீட்டில் இருக்கிற கடன் நீங்குன்னா கடன் நீங்குது. வீடு கட்டப்படணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும். பாருங்க, இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நம்ம கையில் கொடுத்துருக்கிறார். நம்ம அந்த வானத்தை ஜெபம் பண்ணி திறக்கும் போது அந்த இடம் ஆசீர்வதிக்கப்படும். வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வதிப்பாராம். இப்ப சொல்லுங்க, நமக்கு வர வேண்டிய நன்மைகள், நமக்கு வர வேண்டிய விடுதலை, நமக்கு வர வேண்டிய வல்லமை, நமக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் எல்லாம் பெறுவதற்கு இந்த திறவுகோலை கொடுக்கிறார். இப்ப பாருங்க, ஏன் எல்லாரையும் விட்டுட்டு பேதுரு கொடுக்கிறாரு? பேதுரு பாருங்க, எல்லாரையும் இயேசு கேட்கிறாரு, என்னை யாருன்னு சொல்றாங்க. அந்த மத்தேயு பதினாறாம் அதிகாரத்துல கேட்கிறாரு, ஜனங்கள் என்னை யாருன்னு சொல்றாங்க. ஒருத்தவங்க சொல்றாங்க, நீ தீர்க்கதரிசிங்கிறாங்க, நீர் வந்து ஆஹ் பெரிய ஒன்று ஒன்று சொல்றாங்க, நீ பெரிய அப்படி இப்படிலாம் சொல்றாங்க. ஆனா பேதுரு சொல்றாரு, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் சொல்றாரு. உடனே இயேசுக்கு ரொம்ப சந்தோஷம் வந்துருச்சு. பேதுருவே, மாம்சமும் ரத்தமும் உனக்கு இதை வெளிப்படுத்தல, என் பிதா தான் உனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அப்ப பே பேதுருக்கு ஒரு வெளிப்பாடு இருந்துச்சு. இயேசு, நான் பின்பற்றுகிற இயேசு சாதாரணமானவர் அல்ல, அவர் மனிதர் அல்ல, அவர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன். இந்த வெளிப்பாடு இருந்ததுனால தான் சொல்றாரு, பேதுருவே உனக்கு நான் பரலோக ராஜ்யத்துடைய திறவுகோலை தரேன்னு சொல்றாரு. அப்படின்னா நமக்கு ஒரு வெளிப்பாடு தேவை. நம்ம பின்பற்றுகிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன். இந்த வெளிப்பாடு இருந்துச்சுன்னா போதும், இந்த திறவுகோல் நம்ம கொடுப்பாரு. இந்த ஏப்ரல் மாசத்துல நீங்க ஜெபம் பண்ணி எல்லாத்தையும் திறக்க போறீங்க. பரலோக ராஜ்யத்துடைய வானத்தின் ஆசீர்வாதங்களை இந்த பூமிக்கு நீங்க கொண்டு வர போறீங்க. உங்க மூலமா வல்லமை இறங்கும், உங்க மூலமா நன்மைகள் வரும், உங்க மூலமா விடுதலை கிடைக்கும். ஏன் உங்க மூலமா பெருத்த இடம் கொள்ளாமற் போக மட்டும் ஆசீர்வாதங்கள் வரும். இந்த திறவுகோலை நம்ம பெற்றுக்கணும், அதை பயன்படுத்தணும். கர்த்தர் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையிலையும் உங்களை கொண்டு மற்றவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் பரலோக வானத்தின் வாசல்களை திறந்து உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நம்ம ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த நாளில் இந்த மாதத்திற்கு நீர் கொடுத்திருக்கிற இந்த நல்ல வாக்குத்தத்தத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்களை உனக்கு தருவேன் என்று சொன்னீரே. ஆம் ராஜா, எத்தனையோ காரியங்கள் அடைக்கப்பட்டிருக்கிறது, எத்தனையோ குடும்பங்கள் ஆசீர்வாதங்கள் அடைக்கப்பட்டிருக்கிறது, நன்மைகள் வராதபடி அடைக்கப்பட்டிருக்கிறது. அப்பா, எரேமியாவில் சொல்லுகிறீரே, உங்கள் பாவங்களே உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கு நன்மையை வர ஒட்டாது இருக்கிறது.
இதோ இந்த மாதத்தில் இந்த திறவுகோலை நாங்கள் பெற்று அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. பரலோகத்திலிருந்து வர வேண்டிய நன்மைகள், விடுதலைகள், வல்லமைகள் எல்லாம் வரட்டும் ஐயா. இந்த மாதம் ஒரு பெரிய செழிப்பின் மாதமாய் இருக்கட்டும், ஆசீர்வாதத்தின் மாதமாய் இருக்கட்டும். இந்த திறவுகோல் நம்முடைய பிள்ளைகள் பயன்படுத்தி ஆசீர்வதிக்கப்படட்டும். அறிவாகிய திறவுகோலை, தாவீதின் திறவுகோலை, மரணத்துக்கு பாதாளத்துக்குரிய திறவுகோலை பயன்படுத்தட்டும். நன்மையும் கிருபையும் உடைய பிள்ளைகளை தொடரட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.